கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் நடைபாதைக்காக கோரிக்கை வைத்த மக்கள் கோரிக்கையை சரியான அணுகுமுறை இல்லாமல் ஒருதலைபட்சமாக செயல்பட்ட அரசு அதிகாரிகள், அவர்களுக்கு இணக்கமாக விருதுநகர் மாவட்ட காவல்துறையும் களத்தில் இறங்கி நியாயம் கேட்டு போராடிய மக்கள் மீது தடியடி நடத்தி அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. இது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை தொடர்ந்து இந்த அரசு, இந்த காவல்துறை வஞ்சிக்கிறதா என்ற கேள்வி மட்டும்தான் நாங்கள் ஆணித்தரமாக கேட்குறோம். ஒரு நியாயமான அணுகுமுறை மூலமாக, பேச்சுவார்த்தை மூலமாக இந்த பிரச்சனை முடிக்க வேண்டிய பிரச்சனையை இன்று காவல்துறை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்காங்க. பெண்கள் என்று பாராமல் அவர்கள் மீது தடியடி நடத்தியிருக்காங்க. இன்னும் இப்போ ஒரு 13 பேரை கைது பண்ணி வேற இடத்துக்கு கூட்டி போயிருக்காங்க. அடுத்து ஒரு 100 பேர் போராடிட்டு இருக்காங்க. அங்கேயும் அவங்களையும் அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லி காவல்துறை மிரட்டியிருக்காங்க. இதில் வந்து எங்களுக்காக போராடிய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் மீதியும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதை தமிழக அரசு, தமிழக முதல்வர் கவனத்தில் எடுத்து இதை வந்து பிரச்சனையாக இந்த வெள்ளாளர் மக்களை ஒடுக்கும் விதமாக செயல்பட்ட அரசு அதிகாரிகள் பணி நீக்கம் செய்ய வேண்டும், காவல்துறையை பணி நீக்கம் செய்ய வேண்டும். பிரச்சனையை வந்து பேசி தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை தடியடி நடத்தி இந்த மக்களை வஞ்சிக்கும் எண்ணத்தை மக்கள் மத்தியில் விதைக்கின்ற காவல்துறை மீதும் அரசு அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு கேட்டுக்கொள்கிறோம்.